நாம் மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோனூடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் இப்போ பார்க்க இருக்கின்ற விஷயம் வந்து இந்த பாண்டியருக்கும் ரோமருக்கும் இடையிலான தொடர்பு என்ன தொடர்பு இருந்தது என்பதை தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதாவது இந்த பாண்டியருக்கும் இந்த ரோமருக்கும் எப்படியா தொடர்பு இருந்ததுன்னா, படை வீரர்கள் கொடுத்துட அளவுக்கு தொடர்பு இருந்தது. படை வீரர்கள் கொடுத்துட ஒரு அளவுக்கு தொடர்பு இருந்தது. அப்போ இந்த பாண்டிய மன்னன் எதுவரையும் சென்றிருக்கிறான் என்று பார்த்தால், இந்த இப்போ இத்தாலியில் ஒரு இடம் சொல்லியிருக்கிறார்கள். எங்கே செங்கட்டியில் வந்து அந்த கோட்டை இடையில கட்டி வச்சுக்கானு சொல்லி, இந்த செங்கட்டியால் கட்டுற இந்த வரவு வந்து தமிழர்கள்ட்ட மட்டும்தான் இருந்தது ஆதி காலத்தில். பிறகு இவர்கள் சண்டை பிடிக்கு சண்டை பிடித்து சண்டை பிடித்து பிரிந்து பிரிந்து இவ்வாறு தமது மொழிகளை மாற்றிக்கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. அதில் இலங்கையை பொறுத்த மட்டில் இந்த விஜயபாவோட எழுநூறு தோழர்களும் வருகிறார்கள். இவர்கள் மணமுடித்த இந்த பாண்டிய தேசத்து பெண்களைத்தான். அவர்களும் என்ன செய்து விட்டார்கள் என்றால், அவர்கள் போன இடம் இலங்கையினுடைய தென்பகுதி என்ப என்பதனால் இந்த வடபகுதி மன்னருக்கு இடையே இடையில் அவ்வப்போது சிறு சிறு போர்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஏற்பட்ட காரணத்தினால் இவர்களும் தங்களது மொழிகளை மாற்றி தமிழ், அவர்கள் தகப்பன் மொழி கொண்டு வந்த பாலி மற்றும் தமிழ், அவர்களிடம் இருமொழி இருந்தது. ஒரிசா மக்களும் தமிழை தற்பொழுது ஒதுக்கி அவர்கள் ஒரிசாண்டு தங்களுக்குரிய மொழியை வைத்து விட்டார்கள். இவர்களும் ஒரு காலத்தில் தமிழ் மற்றும் பாலி இரண்டு மொழிகள். இப்போ வணிகத் தொடர்புகளில் சரி, நான் இப்போ இதை சொல் சொல்ல வந்து இப்போ விஜயரது கதைக்கும் போய்விட்டேன். சரி, இது ஒரு புறம் இருக்கு. மற்றது இந்த இவர்கள் தொடர்பு எவ்வாறு இருந்தென்றால், இந்த ரோவர் கா ரோவருடைய காலத்தில் படை ரோவர் ரோவருடைய அவர்களுடைய படை கூட இந்த பாண்டியர்களுக்கு உதவுற அளவிலே அந்த காலகட்டத்தில் இருந்தது. இப்போ இவர்கள் சொல்லுகின்ற இந்த ரோமிலே வந்து பிள்ளையார் போன்ற ஒரு கடவுள் இருந்தார்ன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் வந்து தொடர்பு இருக்கின்றால் இல்லை. புராண கதைகளை எழுதுகின்ற பொழுது இப்போ நாங்கள் ஒரு கதையை இப்போ நான் இப்போ ஒரு விஷயத்தை சொல்கிறேன். கந்தன் மரத்தை வெட்டினான், எழுதலாமோ எழுத இயலாத வசனத்தை. இந்த கந்தனை அழித்து விட்டு இப்போ என்னது முகமது மரத்தை வெட்டினார், எழுத எழுமோ எழுத இயலா, வெட்டியாச்சு. பிறகு ஜோசப் மரத்தை வெட்டினார், எழுத எழுமோ எழுத இயலுமா எழுதுகிறார். மகாநாமா மரத்தை வெட்டினார், இதை வெட்டி போட்டு எழுதுறாவா இல்லையா? ஆக மரம் வெட்டப்பட்டது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. அதை யார் வெட்டினார் என்பதற்கிடையில் தான் தற்பொழுது பிரச்சனை இருக்கின்றது. இது போன்றுதான் இந்த மதங்களும் என்று விலகிக் கொள்க. மதம் என்றது இப்போ மனிதர்களால் தோற்றுவிக்கப்பட்டது, இதுதான் உண்மை. மற்றது இப்போ குறிப்பிட்ட மக்கள் தாங்கள் பிரிஞ்சு போகாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லியே ஒரு நாங்கள் இவர் இவரினுடைய அடியால் வந்தவர்கள் அவ்வாறும் தங்களை பிரித்து கொண்டார்கள். சரி, இப்போ இந்த விடயத்தை வேறு விடிய கூடாது, தனி ஒரு கதையாக சொல்கிறேன். சரி, அப்போ இந்த பாண்டியருடைய படையிலே பார்த்தால் இந்த ரோமாபுரியினுடைய அந்த அரசி கொடுத்த படையும் இங்கே இருக்கிறது. பிறகு இவர்களுடைய தொடர்பு மிகவும் நன்றாக இருக்கின்ற பட்சத்தில் இந்த ரோமருடைய ராணியுடைய ஒரு பிள்ளை, ஒரு பெண்ணானவள் இங்கே கொடுக்கப்படுகிறார். அப்ப அன்று முதல் பாண்டியரில் இந்த ஒரு கலப்பும் இருக்கிறது. சிலர் ரோமரை வந்து இந்த கியூபா என்ற நாட்டிலிருந்து வந்ததாக சொல்கிறார்கள். அது உண்மை போய் தெரியவில்லை. இந்த மரபணு எடுத்து பார்த்தால் மாத்திரமே இதற்குரிய இந்த இது சரியாக இருக்கும். இவர்கள் கியூபா இருந்து வந்திருக்கிறார்களா இந்த ரோமர் என்று சொல்லப்படுகின்ற அந்த மக்கள்? இப்போ இவ்வாறு நடந்த இந்த வர்த்தக தொடர்பு காரணமாக, படைவீரர் தொடர்பு காரணமாக இந்த ரோமருக்கு பாண்டியருக்கு நல்ல உறவு முறைகள் இருந்தது. இவர் இங்கே தங்கத்தை கொடுப்பது, மற்றது இந்த ஆயுதங்கள் கொடுப்பது, போருக்கு தேவையான ஆயுதங்கள் கொடுப்பது, இவ்வாறான இதுகளும் பழைய காலத்தில் இந்த பாண்டிய ரோமருக்கு இடையிலே நடந்திருக்கின்றன. இந்த குமரி கண்டம் வந்து இருக்கின்ற பொழுது நீங்கள் இந்த ஜாதிசி என்று சொல்லப்படுகின்ற, அதாவது ஜாதிசி என்றால் இந்த பாண்டியருடைய இந்த சொல்லிலே தென் திசை என்ற அர்த்தம். தென் கைலை திசை சுருக்கிய வடிவம் தான் தென் திசை. இது இந்த மக்களுக்கு தெரியும்.
இப்போ நாங்கள் மக்கள் என்று பார்க்கின்ற பொழுது சேரர் சார்குடி அதை ஒரு பக்கமாக எடுக்க வேண்டும், பாண்டியர் சார்குடியை ஒரு பக்கமாக எடுக்க வேண்டும், சோழர் சார்குடியை ஒரு பக்கமாக எடுக்க வேண்டும். அதை விட்டுட்டு இப்போ இந்த மக்கள்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அவன் குறைவு இவன் குறைவு, ஒருவர் ஒருவரில் ஏற்றத்தாழ்வுகளை நாங்கள் வளர்க்க தேவையில்லை. விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். நால்வர்ண கோட்பாடை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் பழைய காலத்தில் இந்த ஆசிவேர் என்று சொல்லி அறியப்பட்டார்கள். இப்படி ஒரு கோட்பாடு இல்லை. ஆ அதை யோசிச்சு பாருங்களா. அப்போ என்னென்று ஒருத்தன் நெற்றியில் ஒருத்தர் தோன்றலாம். ஆ அது வந்து அவரை ஒரு இறை தூதர் அல்லது இறைவன் என்று காட்டிக்கொள்வதற்காக அவற்றை அவ்வாறு ஏதோ ஒன்று எழுத முடியும். அதாவது இப்போ எழுதி வச்சிருக்காங்க இந்த அப்துல்லாவின் வியர்வை ஆமீனாவில் பட்டு, இந்த நபிகள் நாயகம் பிறந்த வரலாறுக்கு இவ்வாறு ஒன்று சொல்லி வச்சிருக்கிறார்கள். ஆகவே இந்த நால்வர்ண கோட்பாடை தூக்கி அது டஸ்ட்பினுக்கு சொன்ன ஏற்கனவே யார் பிடிச்சி வச்சுக்க பிடிச்சி வச்சுக்க அந்த நால்வர்ண கோட்பாடை எறிஞ்சிரு டஸ்ட்பினுக்குள்ள. சரியா? இதெல்லாம் வச்சு வச்சு கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு பிடிப்பது பேயை தவிர வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் மாயைக்குள் சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நாங்கள் மனிதரை மனிதராக பார்க்க வேண்டும். இதால் நம்மளுடைய இலட்சியமும் கூட. ஆ நாங்கள் மனிதருக்கு எதையும் வளர்த்து விடலாம், ஆனால் தாழ்வு மனப்பான்மையை வளர்த்து விடும் பட்சத்தில் அவனால் மீள முடியாது. அவன் என்னென்ன தான் கூடி குறுகிய ஒரு சமுதாயத்தை நோக்கி போய்கொண்டிருப்பான். ஆகவே எதிர்கால சந்தையான சிறு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொள்வது, எப்பொழுது நீ உன்னில் தாழ்வு மனப்பான்மையை வளர்த்து விடாதே என்று குருவண்ணா இந்த வீடியோயூடாக தெளிவாக கூறிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றார். மீண்டும் ஒரு சுட்டி வீடியோயூடாக இந்த ஜால்ராட்சிய கதைக்கு நான் வருகின்றேன். அதுவரை உங்களிடம் இது விடைபெற்றுக் கொண்டு நான் உங்கள் குருவண்ணன். படி எம்மினமே.